அ.இ.அ.தி.மு.க.வின் பொதுச் செயலாளர் பொறுப்பை சின்னம்மா ஏற்க வேண்டும் என ஆன்மீக பெரியவர்கள் பலரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். சிதம்பரம் நடராஜர் கோயில் ராஜ பரமேஸ்வர தீட்சிதர் மறைந்த முதலமைச்சர் அம்மாவின் பொற்கால ஆட்சியில்தான் ஆன்மீக பணிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றதாக கூறியுள்ளார். அம்மாவின் அனைத்து நலத்திட்டங்களும் தொடர்ந்து நடைபெற கழகத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பை சின்னம்மா ஏற்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கும்பகோணத்தைச் சேர்ந்த மூத்த ஆன்மீகவாதிகளும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளனர்.
அம்மா அவர்கள் ஆட்சியில் மூன்று முறை மகாமக திருவிழா நடைபெற்றது. அதற்கு உறுதுணையாக இருந்து சின்னம்மா அவர்கள் எல்லா தர்ம காரியங்களையும் பகவானுடைய உற்சவங்களையும் நன்றாக செய்யுங்கள், யாருக்கும் மக்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது என்று கூறி எங்கள் அனைவரையும் ஊக்குவித்தார்கள். ஆதலால் அவர்கள் தலைமையில் இந்த கழகமும் இந்த நாடும் அமைந்தால் மக்கள் அனைவரும் சௌக்கியமாக இருப்பார்கள் என்று நாங்கள் அனைவரும் பகவானிடம் வேண்டிக் கொண்டு கருதுகின்றோம்.
மிகவும் சிறந்த முறையில் இந்த தமிழ்நாடானது விளங்க வேண்டுமானால் அதற்கு உறுதுணையாக இருந்த சின்னம்மாவின் ஒரு உதவியுடன் இந்த மறுபடியும் இந்த ஆட்சியானது நிலை பெற வேண்டும் என்று நிலைபெறும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.